இந்திய அரசியலமைப்பின் Article 81 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். இந்திய பார்லிமென்டின் கீழ் அவை லோக்சபா பற்றி பேசுகிறது. லோக்சபாவில் உறுப்பினர்கள் இரண்டு வகையினராக இருப்பார்கள். உறுப்பினர்கள் மக்கள் வாக்களிப்பு மூலம் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். சில உறுப்பினர்கள் மாநிலங்களிலிருந்து பிரத்யேக பிரதிநிதிகள் (State-wise representation) ஆக இருப்பார்கள். குறிப்பு: தற்போதைய கட்டமைப்பில் 543 உறுப்பினர்கள் நேரடி தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்த மாநிலத்தின் மக்கள் தொகையைப் பொறுத்து எத்தனை தொகுதிகள் என்பது நிர்ணயிக்கப்படும். தொகுதி வரம்பீடு (Delimitation) நியாயமான சீரான முறை அடிப்படையில் செய்யப்படும். இது பாராளுமன்றம் கொண்டு வரும் சட்டம் மூலம் நிர்ணயிக்கப்படும். பாராளுமன்றம் இந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையை மற்றும் மாநிலங்களுக்கு வழங்கப்படும் இடங்களின் விநியோகத்தை சட்டத்தின் மூலம் மாற்றலாம். உதாரணம், தமிழ்நாட்டில் 39 லோக்சபா தொகுதிகள் உள்ளன. மக்கள் எண்ணிக்கையின் அடிப்படையில் ஒவ்வொரு தொகுதியிலும் இருந்து ஒரு உறுப்பினர் நேரடி தேர்தலில் தேர்வாகிறார். நாடு முழுவதும் இதே விதிமுறை உள்ளது. இறுதியாக, Article 81 என்பது இந்திய லோக்சபாவில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கலாம், அவர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுவர் மற்றும் மாநிலங்களுக்கான இட ஒதுக்கீடு எப்படி இருக்கும் என்பதை விளக்குகிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.